Hi, hello friends and neighbors, welcome back to our channel Day to Day Life. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ ஒரு Shopping haul video. First பார்க்குறது இந்த குட்டி க்யூட்டான கிளாஸ் பவுல். இப்போல்லாம் ஈஸியாகவே வந்துட்டு கிளாஸஸ் மெயின்டைன் பண்ண முடியுது நம்மளால். ஸோ எங்கே எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு கிளாஸஸ் வந்து யூஸ் பண்ண முடியுமோ அங்கே எங்கெல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுற ஃபுட், அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம எடுத்துக்கிற பவுல் எல்லாமே வந்துட்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸஸில் வந்து மெயின்டைன் பண்ணுறோம். ப்ரைஸும் வந்துட்டு நமக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ண முடியுது. ஆன்லைன் கம்பேர் பண்ணும்போது ஒரு சில ஷாப்ஸில் வந்துட்டு கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கிது. ஸோ அதனால் நான் வந்துட்டு ஆன்லைன் பர்ச்சேஸ் போகாமல் இது வந்து ஷாப்லேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வாங்குகிற திங்ஸ் கூட நமக்கு வந்து தேவையா, இல்லை எந்த வகையாக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம், எதுக்கு வந்து எந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத கொஞ்சம் யோசித்து நம்ம வந்துட்டு டைரக்ட் Shopping போகிறோம் அப்படின்னா அதை யோசித்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி போனால் I think பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ரெக்டாங்கிள் பிளாஸ்டிக் பாக்ஸ். இந்த மாதிரி பாக்ஸஸ் நம்ம நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட பேங்கிள் ஸ்டோர் பண்ணிக்கிறது, அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஏதாவது வந்துட்டு ப்ரெட் இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மளோட கிச்சன்லேயும் வந்துட்டு நிறைய ரோல் ப்ளே பண்ணும். அப்புறம் நம்ம பூஜா திங்ஸ் கூட வந்து நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நிறைய இது யூஸ் பண்ண முடியும் நிறைய வகையில் அப்படின்ற பட்சத்தில் இதை வந்துட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பட் பர்டிகுலராக இப்போ வந்துட்டு பேங்கிள்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு ஆர்கனைசராக இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். நம்ம நேரில் பார்த்து வாங்கும்போது பிளாஸ்டிக்ஸ் மோஸ்ட்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அதோட ஸ்ட்ரென்த், அதோட ஸ்ட்ராங் அது பார்த்து வாங்க முடியுது. ஸோ இது அப்படி பார்க்கும்போது இது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கண்டெய்னர். பட் இதோட க்ளோஸ்அப் மூடி வந்துட்டு அந்தளவுக்கு ஏர்டைட் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு லூஸ் கனெக்ட் உள்ள ஒரு மூடி தான். ஸோ நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாவது ஏர்டைட்டாக இல்லை நம்ம கிச்சன் ஐட்டம்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம். ஸோ நமக்கு எதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கிராஃப்ட் டீ கோஸ்டர். லிசா அப்படின்ற ஒரு பிராண்டு. இப்போலாம் நம்ம எங்கே வேணால் உட்காந்துட்டு நம்ம வந்துட்டு டீ காஃபி அது மாதிரி சாப்பிட்றோம். ஸோ நம்ம வந்துட்டு பெட்டில் இல்லை ஒரு ரிலாக்ஸிங் ஸ்பேஸ் இல்லை நம்ம டைனிங் டேபிள்லேயே கூட இந்த மாதிரி வந்து நம்ம டீ காஃபி சாப்பிடும்போது இந்த கோஸ்டர்ஸ் வந்துட்டு நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது. இந்த டீ கோஸ்டர்ஸ் நிறைய வெரைட்டியில் கிடைக்கிது. வுட், ஃபைபர், பிளாஸ்டிக் அண்ட் பிங்கானில் கூட கிடைக்கிது. ஸோ நான் வந்துட்டு ஃபைபரில் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஸோ சீக்கிரம் உடையாது. இது வந்துட்டு ஒரு ஹோல்டரோடவே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் மாற்றி மாற்றி பிளேசஸில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிள் மேலே அண்ட் டீ பாய் மேலே, நெக்ஸ்ட் நம்மளோட ஸ்டடி டேபிள் மேலே கூட வச்சு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக லுக்காக வந்துட்டு நம்ம டைனிங் டேபிள் மேலே அழகாக வந்து நம்ம இதை வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். டைனிங் டேபிள் வந்துட்டு ஒரு பிளாக்கிஷ் ப்ரௌன் இல்லை ப்ரௌனில் இல்லை டார்க் பிளாக் இந்த மாதிரி இருந்தால் கூட, ஸோ எப்படி இருந்தாலும் அது வந்து ஒயிட்டில் நம்ம ஒரு திங்ஸ் வந்துட்டு அது மேலே நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது பார்க்கவே இன்னும் வந்து லுக்காக இருக்கும் அப்படின்றனால தான் நான் வந்துட்டு ஒயிட் பேஸ்டு வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் டோட்டலாக சிக்ஸ் பிளேட்ஸ் வருது. கீழே ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு லைனர் ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்துட்டு இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அண்ட் ஒரு டிஷ்யூ வச்சு நார்மலாக தொடச்சி டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ்மே மற்ற ஷாப்ஸில் நான் ஆன்லைனில் எதுலேயுமே வந்துட்டு நான் கம்பேர் பண்ணல. பட் பார்க்கும்போது இது ஓகே அப்படின்னு தோணனால ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்யூட்டான கிளாஸ் பவுல். இது வந்துட்டு ஹேண்டில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நல்லா இருந்தது. பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
பிளாஸ்டிக்கில் ஒயிட் கலரில் வந்துட்டு நமக்கு மூடி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஏர்டைட்டாகவே இருந்தது. ஸோ நம்ம வந்துட்டு நார்மலாக ஃப்ரிட்ஜில் அண்ட் நம்மளோட ஸ்நாக்ஸ், நம்மளோட லன்ச் அண்ட் டின்னர், ஸோ இந்த மாதிரி திங்ஸ்க்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு கிளாஸ் பவுலோட இது கொஞ்சம் பெருசு. இந்த கிளாஸ் பவுல் வந்துட்டு நல்லா திக்காக இருந்தது. ஸோ நம்ம வந்து கையில் எடுக்கும் போதே நல்லா அது கிரிப்னஸ் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு நல்லா திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஹேண்டில் பண்ணுறதும் ஓரளவு ஈஸியாக தான் இருக்கும். இது வந்துட்டு நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மிக்சிங் பவுலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஒரு டெக்கரேட்டிவாக ஏதாவது வந்து நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த பவுல்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நான் இதை வந்துட்டு இப்போதைக்கு லன்ச் பாக்ஸ் இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. ஸோ ஒன் ஒன் ஃபைவ் தான். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்க எல்லா திங்ஸுமே வந்துட்டு எல்லாமே வந்து அஃபோர்டபுள் அஃபோர்டபுள் அப்படி தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக நம்ம வந்து எல்லா திங்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப தப்பு. நானுமே நிறைய விஷயம் வந்துட்டு சரி ஓகே பரவாயில்ல காஸ்ட் கம்மி தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன விஷயத்துலேருந்து நம்ம அது மேலே வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி அது எல்லாமே சும்மா ஒரு பிளேஸில் தான் நிறைய ரோல் ப்ளே பண்ணாது, எப்போயாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோமா, கண்டிப்பாக நமக்கு தேவையா, அடிக்கடி வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த திங்ஸை, இல்லை அது வந்து மஸ்ட், நமக்கு அது வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில திங்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா அதுதான் ஆக்சுவலாக கரெக்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த டே டு டே லைஃப் சேனலுக்கு ஒரு பெரிய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.